கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யாத்திராகமம் 1:17, 20, 21. மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண்பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். இதினிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்தில் பார்க்கின்றோம், யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்தில் எகிப்திற்கு போன இஸ்ரவேல் மக்கள் எகிப்து மக்களை விட அதிகமாய் இருக்கிறார்கள் என்று எகிப்து ராஜா கண்டு அவர்கள் மேல் பொறாமை கொண்டு அவர்கள் அதிகமாய் இருப்பதினால் அவர்கள் பெருகாதபடிக்கும் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்மேல் யுத்தம் பண்ணாதபடிக்கும் அவர்களுக்கு வேலையை அதிகமாக கொடுத்து நமக்கு அடிமையாய் வையுங்கள் என்று எகிப்து ராஜா தன்னுடைய மக்களுக்கு கட்டளை கொடுத்தான். அதன்படி அவனுடைய வேலைக்காரர்களும் செய்தார்கள். யாத்திராகமம் 1:12 சொல்லுகிறது, அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகிப் பெருகினார்கள் என்று. அவர்கள் பலுகி பெருகினதை கண்ட எகிப்து ராஜா அவர்களை இன்னும் கொடுமையாக வேலை வாங்கினான். அதோடு இல்லாமல் அங்கு இருக்கிற மருத்துவச்சிகளிடம் இஸ்ரவேலுக்கு பிறக்கின்ற ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளையும் கொன்று போடும்படி கட்டளையிட்டான். ஆனால் அந்த மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் ஒரு ஆண் பிள்ளைகளையும் கொன்று போடவில்லை. அதினிமித்தம் தேவன் அந்த மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். அதோடு அவர்கள் குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதித்தார். எனக்கன்பானவர்களே, இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? தேவனுக்கு பயந்தால் ஆசீர்வாதம். ஆம், நீங்கள் தேவனுக்கு பயந்து நடந்து பாருங்கள், நிச்சயம் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை எனக்கு ஜெபிக்க நேரமில்லை, வேதம் வாசிக்க நேரமில்லை, ஆலயத்திற்கு போக நேரமில்லை, வேலை அதிகமாய் இருப்பதினால் தேவனை தேட நேரமில்லை என்பீர்களானால் வேதனை மாத்திரம் சந்திப்பீர்கள்.
அது மட்டுமில்லை, ஆலயத்திற்கு சரியான நேரத்தில் போகாமல் இருப்பீர்களானால், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமற் போவீர்களானால், அவருக்கு பயப்படாமல் வேசித்தனத்திற்கும் பாவங்களுக்கும் உலக காரியத்திற்கும் இடம் கொடுப்பீர்களானால், கர்த்தர் நிச்சயம் உங்களை சோதிப்பார். ஆகையால் தேவனுக்கு பயந்து நடவுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தேவனுக்கு பயந்து நடந்தால் ஆசீர்வாதம் என்று எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். உமக்கு பயந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை அர்ப்பணிக்கின்றோம். நீர் எங்களை உமது வழியில் நடத்தி செல்வீராக. உமக்கு எல்லாவிதத்திலும் பயந்து நடக்க எங்களுக்கு கற்று தருவீராக. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.